வணக்கம், நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம என்ன பற்றி பேச போகிறோம்னா, இப்போ பிராமண பையன்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் கூட நான் வந்து நாளைக்கு ஒரு இலவச ஜாதக பரிவர்த்தனை நடத்துகிறோம் அம்பத்தூரில். இதே மாதிரி போன வருஷம்லாம் கூட நாங்கள் குரோம்பேட்டில் நடத்தினோம், மயிலாப்பூர் நடத்தினோம், நியூ டெல்லி மாங்கல்யம், ஓம் எங்களோட குரூப்பான ஓம் நமோ ஜாதக பரிவர்த்தனை எல்லாம், அது மாதிரி தாம்பிராசு நிறைய நிறுவனங்கள் சேர்ந்து பிராமண இளைஞர்களுக்கு இதை நம்ம நடத்தினோம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பிராமண பசங்களுக்கு வந்து பொண்ணே கிடைக்கல அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நிலைமை. ஒவ்வொரு இந்த ஜாதக பரிவர்த்தனையுமே நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட வந்து குரோம்பேட்டில் நடத்தும்போது எழுநூறு பேரண்ட்ஸ் வந்தா, அதில் பார்த்தா ஒரு ஆறு பேர் தான் பெண்களோட அப்பா அம்மா வந்து, அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு பேர் பாய்ஸோட அப்பா அம்மா தான் வந்தா. அதே மாதிரி மயிலாப்பூரில் நடந்த போதும் கிட்டத்தட்ட அறுநூற்றி தொண்ணூத்தாறு பேர் வந்தால், பதினாறு பேர் தான் பெண்களோட அப்பா அம்மா வந்தால், ஒரு அறுநூற்றி ஐம்பது பேர் பாய்ஸோட அப்பா அம்மா வந்தா. இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லையும் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூற்று நூறு பசங்களுக்கு ஒரு பொண்ணு தான் வரா. இது வந்து ரொம்ப ஒரு ஷாக்கிங் ரேஷியோவாக இருக்குது. அப்போது எப்படியெல்லாம் நம்ம இந்த கல்யாணத்துக்கு வந்து பிராமண பசங்க பார்க்கணும்? இதுதான் நான் இப்போ பிராமண பசங்களோட அப்பா அம்மாகிட்டே என்ன சொல்லிகிட்டு இருக்கேன்னா, உங்கள் பசங்களை என்கிட்ட பேச சொல்லுங்க அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். சில பேர் பேசுகிறா, சில பேர் பேசுறதில்ல. ஒரு நூற்றி இருபத்தஞ்சி பசங்க வந்து என்னோடய குரூப்பில் ஃப்ரெண்ட்லி பிராமின் பாய்ஸ்னே ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்கேன் நான். அந்த குரூப்பில் வச்சு அந்த பசங்களுக்கு கைட்லைன்ஸ் கொடுக்குறேன். இப்போ நான் என்ன பா இப்போ நான் இப்போ இந்த ப்ரோக்ராமே பார்த்தீங்கன்னா நேரடியாக நான் பசங்களுக்கு தான் அட்ரஸ் பண்ணுறேன். நீங்கள் பையனோட அப்பா அம்மா பார்த்தாலும் சரி, பொண்ணோட அப்பா அம்மா பார்த்தாலும் சரி, இதை பசங்ககிட்ட காமிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பிராமண கல்யாணங்கள் ஏன் தடைப்படுறது? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு கால்குலேஷன் சொல்கிறேன், இப்போ ரெண்டு லட்சம் பிராமண பசங்க தமிழ்நாட்டில் கல்யாணம் ஆகாமல் இருக்கா. ஆனால் இருபதாயிரம் பத்தாயிரத்துலையும் இருபதாயிரம் பிராமண பொண்கள் தான் இருக்கா. ஸோ ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பிராமண பசங்களுக்கு பொண்கள் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு என்னென்ன விதமான சொல்யூஷன்ஸ்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பல விதத்தில் ஐடியா பண்ணிட்டு வரோம். ஒரு கல்யாணம் எப்படின்னா, பிராமண கல்யாணங்கள் மூன்று விதங்களில் தான் ஒரு கல்யாணம் முடிவாகி நடக்கிறது. ஒன்று வந்து அப்பா அம்மா பார்க்கறது நடத்துறது, ஜாதக பொருத்தங்கள். ஜாதக பொருத்தங்கள் ஃபஸ்ட்டு கோத்திர பொருத்தம் பார்ப்போம், நட்சத்திர பொருத்தம் பார்ப்பா, அப்புறம் ஒரு பத்து பொருத்தங்கள் பார்த்து முடிக்கிறா. இது வந்து ஜாதக பொருத்தம் பார்த்து நடத்துறது. இதுக்கும் நம்ம ஒரு குரூப் வச்சுருக்கோம், ஓம் நமோ ஜாதக பரிவ ஜாதக பரிவர்த்தனைன்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். அந்த ஓம் நமோ பாரத் பிரா பிராமின் மேட்ரிமணி அப்படிங்கிற நம்ம குரூப்பில் வந்து குரூப் ஒன்றில் ஒரு ஆயிரத்தி இருபத்தி நாலு மெம்பர் வந்துட்டா, ஆயிரத்தி இருபத்தி நாலு மெம்பர் தான் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்க்கணும். குரூப் டூ ஆரம்பித்தோம், அதுலேயும் ஒரு அறநூற்றம்பது அறநூற்றி அறுபது பேர் வந்துட்டா. இப்போ நூறு நூற்றம்பது கல்யாணங்கள் நடந்திருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் மனப்பொருத்தத்துக்கு தயாராகிட்டா. சரி, ஏன்னா இந்த ஜாதக பொருத்தம் இந்த மாதிரி எல்லாமே பொருத்தம் பார்க்கும்போது பார்த்தா அடிபடுறதுன்னு சொல்லிட்டு ஒரு கோத்திர பொருத்தம் மட்டும் பார்த்துட்டு மீதியெல்லாம் மனப்பொருத்தம் பார்த்துக்கிறா. சில பேர் கோத்திர பொருத்தம் நட்சத்திர பொருத்தம் பார்த்து மீதி மனப்பொருத்தம் பார்க்குறான். அந்த மனப்பொருத்தம் அப்படிங்கிறது என்னென்னா, அவளுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர், ஏன்னா இப்போ மெயினாக ஒரு குடும்ப பொண்ணாத்துலேயும் சரி பிள்ளையாத்துலேயும் சரி என்ன பார்க்குறான்னா, ஒரு படிப்பு, வேலை, எந்த லொக்கேஷனில் இருக்கா, எந்த ஊரில் வேலை பார்க்குறா, அப்புறம் என்ன சம்பளம், இது நாலு தான் முதல்ல க்ரைட்டீரியாவை எல்லாரும் பார்க்குறா. இது பார்த்து ஓரளவுக்கு அவள் மனசால சம்மதம்னு தோணுன பிறகு தான் அப்புறம் வந்து ஹைட்டு வெயிட்டு இதெல்லாம் பார்க்குறா. ஹைட்டு இப்போ என்னென்னா மூணு இன்ச்சு வச்சுன்னு இருக்கா, வயசு வந்து மூணு வயசுன்னு வச்சுன்னு இருக்கா. இப்போ அதனால் பொண்களாத்தில் எல்லாமே மூணு இன்ச்சு மூணு வயசுன்னு சொல்கிறான். அதாவது அந்த பையனுக்கும் பொண்ணுக்கும் மூணு இன்ச்சு தான் ஹைட் டிஃப்ரென்ஸ் இருக்கணும். அதாவது பொண்ணோட மூணு இன்ச்சு வரைக்கும் எக்ஸ்ட்ரா இருக்கலாம் அந்த பையன், அதுக்கு மேலே இருந்தால் வேண்டாங்கிறான், அது குறைச்சி இருந்தாலும் வேண்டாங்கிறான். அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து மூணு வயசு. இப்போ அந்த பையனை முப்பத்தஞ்சுன்னா முப்பத்தி நாலு, முப்பத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு வரைக்கும் தான் பொண்கள் பார்க்க முடியும். முப்பத்தோரு வயசு பொண்ணை கேட்டால் வயசுக்கு அதிக வித்தியாசம் வேண்டாங்கிறா. இந்த மாதிரிலாம் நடக்கிறது. ஸோ இது வந்து இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் நடக்கிறதுனால இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ஷோ இப்போ முதல்ல அப்பா அம்மா பார்க்கறது ஜாதக பொருத்தம் பார்த்து கல்யாணம். அப்படி ஜாதக பொருத்தம் இல்லைன்னா மனப்பொருத்தம் பார்த்து கல்யாணம். இதுக்கப்புறம் இன்னொரு மேரேஜ் பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜ். இந்த லவ் மேரேஜ் அப்படிங்கிறது நிறைய நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா பிராமண பெண்கள் வந்து முற்போக்கு சிந்தனையோடு நிறைய பேர் இருக்கா. அந்த முற்போக்கு சிந்தனையில் பிராமண பெண்கள்லாம் நிறைய பேர் லவ் மேரேஜ் பண்ணிக்கிறான். அந்த லவ் மேரேஜ் பண்ணிக்கும் போது அவள் வந்து அதில் கூட பார்த்தீங்கன்னா பிராமண பொண்கள் அமைதியாக தான் போகிறது. ஆனால் மற்றவங்களாம் வந்து வந்து கேட்குறா. மற்ற பசங்க வந்து வேறு ஜாதி பசங்க, வேறு மதத்து பசங்கள்லாம் வந்து கேட்குறா. அப்போ வந்து சரின்னு சொல்லி இவாளும் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுறா. ஸோ இதனால என்ன ஆகுதுன்னா பிராமண பசங்களுக்கு கல்யாணம். இப்போ இந்த மாதிரி லவ் மேரேஜ் பண்ணுற நிறைய பெண்களை நான் கேட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக பா நாங்கள் ஒரு கல்யாணத்துலாம் மீட் பண்ணும்போது, ஏம்மா இந்த மாதிரி லவ் மேரேஜ் பண்ணிட்டியே, ஸோ இந்த மாதிரி நீ வந்து நம்ம பிராமண பையனையே ஏதாவது பண்ணிட்டு இருக்கக்கூடாதா? ஏன்னா பிராமண பையனா உனக்கு வந்து சாப்பாடெலாம் வெஜிடேரியன் ஃபுட்டே இருக்கும், பிராமண சாப்பாடு இருக்கும், பிராமண சம்பிரதாயம் இருக்கும், இந்த மாதிரி எவ்வளோ சௌகரியங்கள் இருக்குது. அதாவது இந்த ஜாதி மதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சம்பிரதாயம், பண்பாடு, கலாச்சாரம் அதன் அடிப்படையில் வந்தது. அதனால் ஜ சனாதன தர்மத்தில் இந்த ஜாதிங்கிறது பார்த்தீங்கன்னா மனு தர்மம் வந்தபோது மனுநீதி என்ன சொன்னார்னா, பிறப்பால் வருவது ஜாதி எல்லாம் செய்யும் தொழிலால் வருவதே ஜாதினார். ஆனால் என்ன ஆகிடுறது, இப்போ ஒருத்தர் ஒரு தொழில் பண்ணால் அவளோட பிள்ளைகளும் அதே தொழில் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஆகிடுறது. இப்போ இளையராஜா மியூசிக் போடுறா, அவர் பிள்ளை கார்த்திக் ராஜா மியூசிக் போடுறார். இப்போ சத்யராஜ் நடிக்கிறாருன்னா அவர் பிள்ளை சிபியும் நடிக்கிறார், பொண்ணும் நடிக்கிறார். ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து ஒரு முதலமைச்சர் இருக்காருன்னா முதலமைச்சரோட பையன், பே பேரன், அதுக்கப்புறம் வந்து கொள்ளு பேரன் எல்லாரும் வந்து முதலமைச்சர், எப்படியா குலத்தொழிலாக மாறிடுறது அது. ஸோ அந்த மாதிரி மாறும்போது அப்படி தான் ஒன்று ஒன்று ஒரு ஜாதிகள் சம்பிரதாயங்கள் உருவாச்சு. ஆனால் ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு பரம்பரை சம்பிரதாயம் உண்டு, குலத்த தெய்வம் உண்டு, கலாச்சாரம் உண்டு, வழக்கங்கள் உண்டு. அது மாதிரி சாப்பாடு முறைகள், அந்த சாப்பாடு முறைகள் இதெல்லாம் தான் ஜாதி வந்து பண்ணிக்கிறது அப்படிங்கிறது. அதே மாதிரி அந்த அழகுகள் உண்டு. இப்போ பிராமண ச சம்பிரதாயத்துலன்னு பார்த்தீங்கன்னா அந்த கார்டியானம் பண்ணுவான், ஆவணி ஆட்டம் பண்ணுவான். அது மாதிரி நிறைய ஒவ்வொரு விசேஷத்துக்கும் வித விதமான இனிப்பு பலகாரங்கள், பியூர் வெஜிடேரியன் ஃபுட்டு, இதெல்லாம் ஒரு அருமையான ஃபுட்டு. அதே மாதிரி பிராமண கலாச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா ஐயங்கார் ஐயருக்கே கூட சாப்பாட்டு தலிகை முறையில் மாறுபடும். இப்போ வந்து இப்போ ஐயங்காரில் வந்து தலிகை முறைன்னு சொல்லிட்டு சாத்தமுது அந்த மாதிரிலாம் திருக்கண்ணமுது நிறைய விஷயங்கள் சொல்லுவாள். ஸோ அந்த மாதிரி வந்து பிராமண சம்பிரதாயத்துலேயும் கார்டியானம் அடை, பிராமணி ஆட்டம், அதே மாதிரி கொழுக்கட்டை, போலி, இந்த மாதிரி நிறைய வந்து உணவு ஐட்டங்கள் பதார்த்தங்கள்லாம் உண்டு. இது பிராமண குலம் இருக்கும் வரைக்கும் தான் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும். அதனால் நம்ம குலம் தழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவ அவ அந்த குலத்திலே பண்ணணும்னு சொல்லி இப்போ இந்த பசங்களுக்கு தான் இந்த கைட்லைன்ஸ் கொடுக்கலான்னு நான் பேசுகிறேன். இப்போ அந்த பசங்க என்னென்னா, இப்போ வந்து ஃபஸ்ட்டு அவளுக்கு நமக்கு கல்யாணம் ஆனவங்க நம்பிக்கை வேணும். இது வந்து நான் பையனுங்கிட்ட பே தான் பேசுகிறேன். இந்த பையன்களை இதை பார்க்க சொல்லுங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாலாம் தான் என்கிட்ட பேசுவா வரேன்னு கேட்டு. நான் இந்த குரூப்லாம் வச்சுட்டு இருக்கிறதுனால நான் சொல்லுவேன், உங்கள் பசங்களை பேச சொல்லுங்கம்மா. அவன் என்ன சொல்லுவா, பாவம் சின்ன பையன் குழந்தை அவன் என்ன பேசுவான்பா. கடைசியில் பார்த்தா முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுலாம் இருக்கும். நான் தான் சொல்லுவேன், இந்த முப்பது முப்பத்தஞ்சு வயசுலாம் குழந்தை கிடையாது, நம்ம வந்து அவளுக்கே விவரம் வந்தாச்சு, அதனால் அவளையும் என்கிட்ட பேச சொல்லுங்க, அவளுக்கு நான் தெளிவு கொடுக்குறேன். ஏன்னா இப்போ அப்பா அம்மாவுக்கு இப்போ அப்பா அம்மாக்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து வாட்ஸ்அப்பு இந்த மாதிரி இதுலலாம் சரியாக அப்டேட் போடுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஐம்பது வயசு, அறுபது வயசு, எழுபது வயசு, எண்பது வயசு, தொண்ணூறு வயசு அப்பா அம்மாலாம் இருக்கா. இவாளுக்கெல்லாம் வாட்ஸ்அப்னாலே என்னென்னு புரிய மாட்டேங்குன்னு தத்தி தத்தி தான் அதில் போடுறான். ஆனால் பசங்களுக்கு நல்ல பழக்கம் இருக்குது. ஆனால் அந்த பசங்க வந்து உள்ளே வர மாட்டேங்கிறது. அப்படியே சொல்லி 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 தான் இப்போ நூற்றி இருபத்தஞ்சி பசங்க எங்கிட்ட போய் சேர்ந்து ஃப்ரெண்ட்லி பிராமின் பாய்ஸ்னே குரூப் ஆரம்பித்து அதை நான் தான் சொல்லியிருக்கேன், உங்கள் அப்பா அம்மாவை தொல்லை பண்ணாதீங்க, அவளுக்கு டைம் இருக்கு, மா டைம் இருக்குங்கிறதோட அவளுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது டெக்னாலஜிலாம். அதனால் நீங்களே இந்த குரூப்பில் வந்து நீங்களும் மெம்பராகிண்டு இல்லை வர ஹாரோஸ்கோப்லாம் பாருங்க. இப்போ பொண்ணோட ஹாரோஸ்கோப் வரும், பிள்ளைகளோட ஹாரோஸ்கோப் வரும். இப்போ பாய்ஸ் ஹாரோஸ்கோப் நாற்பது ஐம்பது வந்துன்னா ஒன்று ரெண்டு தான் பொண்ணுங்கள் ஹாரோஸ்கோப் வருது, ஒரே குரூப்பில் தான் வருது. பசங்கிட்ட என்ன சொல்லுவேன், நீங்கள் பொறுமையாக பார்த்து அந்த ஒன்று ரெண்டு தினைக்கும் வரல ஒரு பத்து பொண்கள் வந்ததுன்னா அதில் உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்குங்கிற சொல்லி பார்த்து பேசி அப்பா அம்மாகிட்ட சொல்லி, இந்த மாதிரி அப்பா இந்த வரன் நன்னா இருக்குது, இந்த வரன் நன்னா இருக்குமா, இவாகிட்ட நீங்கள் பேசுங்கன்னு சொன்னால் அவளுக்கு சௌகரியமாக இருக்கும். இது ஒரு விதமான நம்ம குரூப்பில் பார்த்தா அரேஞ்சு மேரேஜ். இந்த அரேஞ்ச் மேரேஜில் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜாதகம் பொறுத்து பொருத்தம் பார்த்து பண்ணுறது, மனப்பொருத்தம் பார்த்து பண்ணுறது, ரெண்டு விதமாக இருக்குது. இதுக்கப்புறம் லவ் மேரேஜ். இந்த லவ் மேரேஜ் இப்போ நிறைய பிராமண பெண்கள் விரும்புகிறா. I love you அப்படின்னு சொன்னால் அவளுக்கு பிடிச்சிருக்கு, சந்தோஷமாக இருக்குது, கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஆசைப்படுறா. அதனால பிராமண பசங்களும் ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷனை கற்றுக்கணும். அதாவது ஒரு அன்போடும் அனுசரணையோடும் எப்படி பேசுறது ரொம்ப தேவை. இது நிறைய பசங்களுக்கு புரியுறது, சில பசங்களுக்கு பாவம் புரிய மாட்டேங்குது. அவள் ஒரு மாதிரி வந்து அதாவது அந்த அன்பாக பேசி ஒரு அதாவது ஒரு பெண்ணின் மனது ஒரு என்ன சொல்கிறது மென்மையான மனது. அதை வந்து நீங்கள் அன்பாக பேசி ஆதரவாக பேசும்போது தான் அவங்களோ உங்களோட இணைஞ்சு வருவாங்க. ஸோ நீங்கள் வந்து அதுதான் இப்போ I love you சொல்லுற பசங்களாம் சொல்கிறாங்க, உன்னை பார்த்தா அழகாக இருக்குது, எனக்கு உனக்கு பார்த்தா கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையாக இருக்குது, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் I love you சொல்கிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி பல விதமாக பேசி அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் நிறைய ப்ரோக்ராமே இப்போ வந்துடுது யூடியூப்பில் வந்து how to impress a girl, how to love a girl, இப்படிலாம் ப்ரோக்ராம்லாம் வந்திருக்கு. ஈவன் யூடியூப்பில் பார்த்தாலும் இந்த மாதிரி சர்ச் பண்ணால் கிடைக்கிறது.
ஸோ அந்த மாதிரி how to select your life partner, how to get a good girl friend and life partner, இந்த மாதிரிலாம் நிறைய ப்ரோக்ராம் யூடியூப்பில் கூகுளில் சர்ச் பண்ணால் கிடைக்கிறது. இதெல்லாம் பார்த்து அதாவது சொல்லி தெரிவதிலே மன்மத கலைம்பா. ஆனால் இந்த காதல்ங்கிறது கொஞ்சம் கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. அதை கற்றுண்டா தான் இன்றைக்கி வந்து பெண்களின் விருப்பம் அதுவாக இருக்கிறதுனால நீங்களும் அந்த முற்போக்கு சிந்தனையில் போது லவ் மேரேஜும் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். ஏன்னா இப்போது முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசு, அன்றைக்கி ஒருத்தர் ஐம்பத்தி நாலு வயசு கல்யாணம் இல்லைங்கிற, ஐம்பத்தெட்டு வயசு கல்யாணம் இல்லைங்கிற, ஐம்பத்தெட்டு வயசு வரையும் கல்யாணமே இருக்கா பண்ணிக்காமல் இருக்கிறது நான் எப்பயுமே சொல்லுவேன். ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வயசுக்குள்ளே பார்க்கும்போது நீங்கள் ஜாதக பொருத்தம் பாருங்கோ, கட்டம் பாருங்கோ, ஜோசியம் எல்லாமே பாருங்கோ. முப்பது வயசுக்கு மேலே போச்சுன்னா மனப்பொருத்தத்துக்கு போயிடுங்க. எல்லாமே ஜாதக பொருத்தம்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காதிங்க. முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே போச்சுன்னா எந்த பிராமண பொண்ணாலும் சரின்னு சொல்லுங்க. இப்போ இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் பர்சன்ட் பிராமின்ஸ் இருக்கா. கிட்டத்தட்ட ஆறு கோடியிலேருந்து ஆறு கோடி, ஆறு ஏழு கோடி, எட்டு கோடி வரைக்கும் பிராமணர்கள் இருப்பாங்க. தமிழ்நாட்டில் தான் பிரா தமிழ் பிராமண பொண்ணுகள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடுது. ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி காதல் திருமணம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதனால நான் என்ன சொல்கிறேன், இந்தியாவில் எந்த பிராமண பொண்ணு கிடைச்சாலும், ஹிந்தி பிராமண பொண்ணு, தெலுங்கு பிராமண பொண்ணு, கன்னட மா மாத்வா பிராமண பொண்ணு, வந்து அதுக்கப்புறம் வந்து மலையாள பிராமண பொண்ணு, இல்லை துளு, க கொங்கணி, இல்லை பஞ்சாபி, பெஞ் பெங்காலி, அதே மாதிரி வந்து நார்த் இந்தியாவில் வந்து நிறைய இந்த மாதிரி பிராமின் சப்செக்ட் சப்செக்ட் வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு விதமான சப்செக்ட் இருக்குது. எது கிடைச்சாலும் பண்ணிக்கிறதுங்கிற முடிவில் இந்தியா முழுக்க. அதனால தான் இப்போ ஜாதக பரிவர்த்தனை நாங்கள் இலவச ஜாதக பரிவர்த்தனை பண்ணுறோம். இப்போ ரீசெண்டாக டெல்லியில் நடந்தது, ஹரித்வாரில் நடந்தது, அதுக்கப்புறம் வந்து இது பிரயாக்ராஜில் நடந்தது, இப்போ அடுத்து பீகாரில் நடத்த போகிறோம். அது மாதிரி இந்தியா முழுக்க நடத்துகிறோம். அங்கே எல்லாமே நீங்கள் ப கலந்துண்டு ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு குக்கிராமங்களுக்கும் போய் கிராமம் கிராமமாக போய் உங்களுக்கு கிடைக்கிற ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. அது அதே மாதிரி இந்த லவ் மேரேஜுங்கிறது நீங்கள் படிக்கிற இடங்கள்லையோ நீங்கள் ஒர்க் பண்ணுற இடங்கள்லையோ நல்ல பெண்கள் வந்தால் அவங்கக்கிட்ட ஒரு பொறுமையாக எடுத்து சொல்லி, இந்த மாதிரி எங்கள் ஆத்துலேயும் கல்யாணத்துக்கு பார்க்குறேன், உங்கள் ஆத்துலேயும் பார்த்தா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி, உங்களுக்கு இல்லாட்டா உங்களுக்கு தெரிஞ்சு வேறு ஏதாவது நல்ல பொண்ணு இருந்தால் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னால் சில பேர் அந்த பொண்ணு எனக்கு இல்லைங்க எங்கள் ஆத்துலேயும் பார்த்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லுவாள். அப்போ அவங்க அதுலேருந்து உங்களுக்கு வந்து அவளை உங்களுக்கு அவளுக்கு உங்களை பிடிச்சிருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு டெக்னிக் யூஸ் பண்ணி எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம பசங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா பிராமண பசங்க எல்லாம் நல்ல நல்ல வேலையில் இருக்கா, நன்னா படிச்சுட்டு சாஃப்ட்வேரில் வேலை பண்ணுறா, ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம், நாலு லட்சம், மாதம் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் சம்பாதிக்கிறவங்களாம் இருக்கா. ஆனால் கல்யாணம் ஆகாமல் இருக்கான். அதுக்கு மெயினாக என்ன காரணம்னா அவளுக்கு இந்த மாதிரி எப்படி வந்து how to impress a girl, how to love a girl, how to get a girl friend எல்லாம் அவளுக்கு தெரியறதில்ல. அவள் முழுக்க முழுக்க படிப்பு, பாடம், வாழ்க்கையில் முன்னுக்கு வரது இப்படியே ஃபோக்கஸில் இருக்கா. ஸோ அது ஒரு நல்ல குணங்கள் தான். ஆனால் நல்ல குணங்கள் இருந்தாலும் வாழ்க்கை துணைங்கிறது மிகவும் இம்பார்ட்டன்ட் இல்லையா? லைஃப் பார்ட்னரை செலக்ட் பண்ணுறதுக்கும் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதுக்கோசரம் அதுதான் இப்போ நீங்கள் எத்தனையோ ஆயிரக்கணக்கான படங்கள் வந்து ஆறாயிரம் ஏழாயிரம் தமிழ் படம் வந்துடுது கடந்த அறுபது எழுபது வருஷத்தில். அந்த ஆறாயிரம் ஏழாயிரம் தமிழ் படம் பராசக்தியில் ஆரம்பித்து, சிவகவியில் ஆரம்பித்து, ஹரிதாஸில் ஆரம்பித்து எல்லாமே அந்த காதல் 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 இல்லையே சாதல் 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 இப்படி தானே பாரதியார் சொன்ன மாதிரி சொல்லிகிட்டு இருக்கான். அப்படி பார்த்தும் நீங்கள் லவ் பண்ணலைன்னா எப்படி கல்யாணம் ஆகும்? ஏன்னா நிறைய பிராமண பெண்களும் அதில் போயிட்டா. இப்போ கா ஸ்கூல் டேஸில் காலேஜ் டேஸில், ஒர்க் பண்ணுற இடத்துல, இந்த மாதிரிலாம் லவ்வில் வந்து போயிடுறா. ஸோ அப்போது நீங்களும் வந்து அந்த லவ் பண்ணுறதுல வந்து ஒரு முன்னெச்சரிக்கையாக வந்து ஒரு அன்போடு, பண்போடு, பாசத்தோடு அந்த அது மாதிரி நீங்கள் போனால்தான், லவ் அண்ட் அஃபெக்ஷனில் போனாதான் உங்களுக்கும் கல்யாணம் கைகூடும். அதே மாதிரி இப்போ ஒருத்தர் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா யாரை நம்பணும்? உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும் யாரை நம்பணும்? உங்களை தான் நம்பணும். நிறைய பிராமண பசங்க என்ன பண்ணுறா, அப்பா அப்பா அம்மா பார்த்து கொடுப்பா, அப்பா அம்மா பார்த்து. சரி, ஆரம்பத்தில் பரவாயில்ல, முப்பது வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் ஒருத்தர் சொல்கிறாங்க அப்பா அம்மா பாப்பான்னு இருக்கேன் சாருங்கிறார். ஏன் இருபத்தி நாலு வருஷமாக இப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கலாமா? நான் தான் சொல்லுவேன், எப்பயுமே நாற்பது வயசுக்கு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே போச்சுன்னா எந்த பிராமண பொண்ணு, எந்த லாங்குவேஜ் த இந்தியாவில் எந்த பிராமண பொண்ணுனாலும் கல்யாணம் பண்ண. நாற்பது வயசுக்கு போச்சு மேலே போச்சுன்னா எந்த ஒரு நல்ல பொண்ணு கிடைச்சாலும் கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இந்த முடிவுகள்லாம் வந்தால்தான் கல்யாணம் கூடிய விரைவில் நடக்கும். நம்மளோட லட்சிய நோக்கம் கல்யாணம் பண்ணிட்டு குடுத்தனம் நடத்துறது, இல்லறமோடு இருக்கிறது, ஒன்று ரெண்டு குழந்தைகள் பெற்றுக்கிறது. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணுறோம். அப்போது ஐடியல் டைம் ஃபார் மேரேஜ் என்னென்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் இந்த இருபது இருபத்தி ரெண்டு வயசில் பிஇ பிடெக் முடிக்கிறா. முடித்த உடனே ஒரு கேம்பஸ் கம்பெனியில் கல்யாணம் இது வேலைக்கு போயிடுறா. வேலைக்கு போனால் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுலேருந்து ஜாதக கட்டம் எடுத்துடலாம். பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும், பையனாக இருந்தாலும் நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு கேட்க சொல்கிறேன், கூடி சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோங்க. கேரியரில் செட்டில் ஆகணும், கேரியரில் செட்டில் ஆகணும்னு டயத்தை வேஸ்ட் அடிக்காதீங்க. கேரியரில் எப்போ வேணால் செட்டில் ஆகிக்கலாம், ஆனால் பொண்ணு கிடைக்கிறது தான் இப்போ கஷ்டமாக இருக்குது. அதனால முதல்ல வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறம் கேரியரில் பல வித படிப்புகள் படித்து, இப்போ நானே பார்த்தேன்னா கல்யாணம் ஆன பிறகு தான் நாலஞ்சு போஸ்ட் கிராஜுவேஷன் படிச்சிருக்கேன், நிறைய சர்டிஃபிகேட் கோர்சஸ் படிச்சிருக்கேன், நிறைய நான் வாழ்க்கையில் வந்து பெரிய லெவலில் வளர்ந்துருக்கேன். இன்சூரன்ஸ் கம்பெனியில் ஒரு சின்ன பொசிஷனில் இருந்தால் நானும் சாஃப்ட்வேர் கம்பெனியில் சீனியர் பிஸ்னஸ் அனலிஸ்ட்டாக வந்து ஜெனரல் மேனேஜர் வரைக்கும் அப்படியே படிப்படியாக முன்னுக்கு வந்து, அதுக்கப்புறம் நாலு நாடுகளில் வேலை பார்த்துருக்கேன், இருபத்தஞ்சி நாடுகள் பயணம் போயிருக்கேன், இரநூத்தம்பது டிவி ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன், கிட்டத்தட்ட ஐநூறு காலேஜ் மேலே கெஸ்ட் லெக்சர் பண்ணியிருக்கேன். இப்பயும் வந்து தொடர்ந்து ரெண்டு யூடியூப் சேனல் வச்சுட்டு ஒன்று ஒன்றுலேயும் ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன். அஞ்சு லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் என் ப்ரோக்ராம்லாம் பார்த்துருக்கா, தொடர்ந்து பார்த்துட்டும் இருக்கா. இந்த மாதிரி தொடர்ந்த உழைப்பு, தொடர்ந்த முயற்சி, தொடர்ந்த வெற்றி அப்படிங்கிற பயணத்தில் தான் நம்ம வந்து சந்தோஷம் இருக்குது. அதுதான் நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு வரோம். அதனால் நான் வந்து பிராமண பையன்களுக்கு தான் இப்போ அட்ரஸ் பண்ணுறேன். அப்பா அம்மா யாராவது பார்த்தா கூட உங்கள் பையங்களை கூப்பிட்டு காமிங்கோ, என் நம்பருக்கு பேச சொல்லுங்கள். என் நம்பர் வந்து கமெண்ட்டில் நான் கொடுக்குறேன். அந்த பசங்க பேசட்டும். பேசிட்டா நான் ஃப்ரெண்ட்லி பிராமின் பாய்ஸ்னு ஒரு குரூப் வச்சுருக்கேன். அதில் அவங்களுக்கு மென்டரிங் அண்ட் கைடிங் கொடுக்குறேன், how to get married அப்படிங்கிறதுக்கு. ஏன்னா அவளுக்கு வந்து இன்றைக்கி தேவையாக இருக்குது. எல்லாம் சொல்லி கொடுத்து இவ கற்றுக்கிறா, பிஇ பிடெக்லாம் பாஸ் பண்ணிடுறா, நல்ல படிப்பு இருக்குது, நல்ல வேலை இருக்குது, நல்லா சம்பாதிக்கிறா. ஆனால் ஒரு பெண்ணை பார்த்து எப்படி கல்யாணம் பண்ணுறதுங்கிறது பசங்களுக்கு ஒன்றும் புரிபடலை.
அந்த ஆக்ஷனில் அவங்க இறங்கினா தான் அவங்க ஜெயிக்கணும். அப்படின்னா அவங்களே களத்தில் இறங்கணும். இப்போ நம்ம வெற்றி பெறணும் என்ன பண்ணணும்? நம்ம தான் நம்ம நம்மளை நம்ம தான் நம்பணும், நம்மளே தான் இறங்கி செய்யணும். இதுதான் பண்ணுவேன். இப்போ அம்மா அப்பாக்களுக்கே சொல்கிறேன், இப்போ வந்து படிப்பெல்லாம் நீங்கள் என்ன பண்ண, பையனுக்கு பணம் கட்டலாம் அவனை தானே படித்தான், வேலை என்ன பண்ணல அவனை தானே வாங்கிட்டான். அது மாதிரி நீங்கள் வாழ்க்கை துணை தேடிக்கிற பொறுப்பையும் அவங்ககிட்டயே கொடுங்கோ. ஒரு இருபத்தெட்டு வயசு முப்பது வயசு ஆகிடுதுன்னா இருபத்தெட்டு வயசு முப்பது வயசு வரைக்கும் அப்பா அம்மா பார்க்கலாம். முப்பது வயசுக்கு மேலே பசங்களாக பார்த்து தான் செய்யணும். அப்பா அம்மா கூட இருந்து ஹெல்ப்பு தான் பண்ண முடியும். இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க, பிளான் பண்ணிக்கோங்க. கூடி சீக்கிரம் சீக்கிரம் கல்யாணம் ஆகி செட்டில் ஆகணும். சீ அதாவது சுபம் சீக்கிரம்னு சொல்லுவா. சீக்கிரம் விவாக பிராப்தம் நடக்கிறதுக்கு நீங்கள் எல்லாரும் பாடுபடுங்கோ. அப்போ தான் கூடி சீக்கிரம் கல்யாணம் ஆகி உங்களுக்கு காலாகாலத்தில் குழந்தை பிறந்து அந்த குழந்தைகளை வளர்த்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும். இதெல்லாம் வந்து ஒரு இல்லற தர்மங்கள். இல்லறமே உலகத்தின் உலகத்தின் மிகச்சிறந்த அறம். எல்லா மதத்துலேயுமே ஒரு இல்லறம் தான் சிறந்த மதமாக சொல்வேன். சனாதன தர்மத்தில் இல்லறம் செய்பவர்களே ஒரு மிக உயர்ந்தவர்களாக சொல்கிறார்கள். அது மாதிரி பெண்களுக்கு மிக உயர்ந்த மதிப்பு கொடுக்கும் மதம் சனாதன தர்மம் தான். ஏன்னா மற்ற சில எல்லாம் வந்து காட்டு மிராண்டிகள்லாம் பெண்களை பூட்டி வைக்கிறார்கள். ஆனால் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஹிந்து சனாதன தர்மம் ஐயாயிரம் பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னே மைத்ரேயி அப்படின்னு யாக்ஞவல்கிற மனைவி பெரிய படிப்பாளியாக இருந்திருக்காங்க. அப்புறம் வந்து மணிமேகலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. சிலப்பதிகாலங்க அப்புறம் மணிமேகலை வந்து ஒரு அதெல்லாம் நம்ம சங்க இலக்கியங்களை பார்த்துருக்கோம். எத்தனையோ படிப்பு, நல்ல படிப்பு நாலேஜ் இருக்கிறது. பெண்கள் படிப்பு அப்படிங்கிறது ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே நம்ம நாட்டில் வந்து சனாதன தர்மத்தில் ஆரம்பிச்சாச்சு. ஆதிசங்கர இன்னொருத்தரோட இது வாதம் பண்ணும்போது அதுக்கு ஜட்ஜாக அந்த இன்னொருத்தரோட மனைவி உட்கார்றா. அப்போ எவ்வளோ பெரிய ஞானம் இருக்குது பாருங்க. பெண்களுக்கு ஞானம் கொடுக்கறது, போட்டு பொத்தி பொத்தி வீட்டுக்குள்ளே பூட்டி வைக்கிறதே கிடையாது இந்து தர்மத்தில். இந்து தர்மம் தான் அவளுக்கு முழு உரிமை கொடுத்து அவங்கள கடவுளாக பாவிச்சு பெண்களை கடவுளாக கும்பிடுற ஒரே மதம் இந்து சனாதன தர்மம் தான். அந்த தர்மத்தில் இருக்கிறது நீங்கள் பிராமண பசங்களாம் பெருமைப்படணும். நீங்கள் நல்லபடியாக பிராமண ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ண பொறுப்பு உங்கள்கிட்ட தான் இருக்குது. அந்த ஒரு காரியத்தை வேகமாகவும் வீரமாகவும் விவேகத்தோடும் செய்து கூடி சீக்கிரம் விவாக பிராப்தம் வந்து வாழ்க்கையில் செட்டில் ஆகணும்னு பிராமண பசங்களை கேட்டுக்கிறேன். பிராமண பசங்க எங்கிட்ட பேசணும். அப்பா அம்மாலாம் பேசி அலுத்து போச்சு. அதனால் தயவு செஞ்சு பசங்களாம் பேசினா என்னால் ஆன கைட்லைன்ஸ் நான் பண்ண முடியும். உங்களுக்கு கூடி சீக்கிரம் இது எல்லாமே இலவச கைங்கரியமாக தான் பண்ணுறேன். நான் வந்து அதான் சாஃப்ட்வேரில் நாற்பது வருஷம்லாம் வேலை பார்த்தாச்சு. இது நம்ம பிராமண பசங்க கல்யாணம் ஆகாமல் சுற்றின்னு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுறதுக்கோசம் நான் இந்த சர்வீஸாக பண்ணிகிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் நான் ஹெல்ப் பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச கைட்லைன்ஸ் கொடுக்குறேன். அந்த கைட்லைன்ஸ் பிரகாரம் நீங்கள் வா வாழ்க்கையில் கூடிய சீக்கிரம் விவாகத்தில் செட்டில் ஆகணுங்கன்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இல்லை எல்லாமே கடவுள் அருளால் தான். நம்ம எல்லாருமே கைகாட்டிகள் தான். நம்ம இது கடவுள் செய்யும் இந்த பணியில் we are only instrumental in God's action. அவ்வளோதான். கடவுள் தான் முடிவு பண்ணுறார். Marriage are made in heaven. So சொர்க்கத்தில் தான் திருமணங்கள் நிச்சயிக்கப்படுறது. நிச்சயமான திருமணத்தை கூடி சீக்கிரம் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் பசங்களை சொல்கிறேன். நீங்களாவும் முயற்சி எடுங்க. முயற்சி எடுத்தால் முயற்சியை திருவினையாக்கும். முயற்சி இன்மை இன்மை புகுத்தி விடும். தெய்வத்தான் ஆகாதனும் முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும். இதெல்லாம் பிராமண பசங்க புரிஞ்சுட்டு அவங்களே இந்த மூணு விதத்துலையும் கல்யாணம் ஜாதக பொருத்தம் பார்த்து பண்ணுறது, மனப்பொருத்தம் பார்த்து பண்ணுறது, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறது எல்லாத்துலேயும் வேகமாக பசங்க இறங்கணும். அப்போ தான் ஜெயிக்க முடியும். அம்மா அப்பா பார்த்துருவான், அம்மா அப்பா பார்த்துருவான்னா அம்மா அப்பாவால் முடியாது. அவளுக்கு வயசு ஆகிடுத்து, அவளுக்கு சுகர் பிபிலாம் வந்துடுது, கை கால் வலிக்க ஆரம்பிச்சிடுது, மூட்டு வலிக்க ஆரம்பிச்சிடுது, எங்கேயும் போக முடியல. ஏதோ அவள் கோயிலுக்கு போனால் கும்பிடுவா, எல்லா சாமிகிட்ட போய் வேண்டிட்டு வருவா, அவ்வளோதான். ஆக்ஷன் நீங்கள் தான் பண்ணணும், அப்போ தான் ஜெயிக்க முடியும். ஏன்னா கல்யாணம் உங்களுக்கு தான் நடக்கணும், நாங்களாம் கைட்லைன்ஸ் தான் கொடுக்க முடியும். நீங்கள் வந்து களத்தில் இறங்கினா தான் ஜெயிக்க முடியும். களத்தில் இறங்குறதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு அந்த குரூப்பில் சேர்த்து விட்றேன். சேர்த்துட்டு வழிமுறைகள் சொல்லித்தரேன். ஸோ கூடிய சீக்கிரம் கல்யாணம் ஆக முடியுங்கிறது நம்புங்க, அப்போ தான் நடக்கும். Thank you, thank you. நன்றி, வணக்கம்.